அனைவருக்கும் வணக்கம். உணவில்லாமல் வாழும் கலையோக முறை நீர்ப்பயிற்சி குருகுல கல்வி செய்முறை புத்தக உரையாளர் திரு எஸ். வெங்கடேசன் விண்வெளி ஆராய்ச்சியாளர் அவர்களுக்கும் 23 ஆண்டுகளாக உணவில்லாமல் வாழ்ந்து நமக்கு ஆசானாகும் சாதனையாளர் குருகுல பயிற்சி நீர் மருத்துவ தந்தையாகவும் வலம் வரும் குரு திரு இனியன் ஐயாவுக்கு என் இதயம் கனிந்த வணக்கம். இயற்கை உணவுகளுடன் கூடிய 2 நாள் பயிற்சி மலை அடிவாரத்தில் தருவதாக கூறி செய்தியை அனைவருக்கும் அனுப்பி அதை கண்டு தெரிந்து புரிந்து பதிவை செய்து ஐயாவுடைய பயிற்சியில் கலந்து அனைவரும் நலம் பெற வேண்டும் என்ற ஆர்வத்தோடு செயல்படுகின்ற அனைவருக்கும் உங்களுடைய வாழ்வு நோயில்லாத இனிய வாழ்க்கை அமைத்து கொள்ள எதிர்கால வாழ்க்கை உங்களின் தலைவிதியை மாற்றும் உன்னத நிலை இனியன் ஐயா நீர்ப்பயிற்சியில் மட்டும்தான் உள்ளது என்பதை கூறி இனியன் ஐயாவுடைய மாணவனாக இருந்து இந்த பதிவை உங்கள் முன் பதிவு செய்ய கடமையாற்றுகின்றேன். நானும் இனியன் ஐயாவை போல நீர்ப்பயிற்சி ஆசிரியராக இருந்து அனைவருக்கும் பயிற்சியை தருவேன் என்ற உன்னத நிலையும் தெரிவித்து அடிய நேரத்தில் இனியன் ஐயாவுக்கு நன்றி கூறி மீண்டும் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.